Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நியூ யூடியூபர், புதுசாக கிராஃப்ட்ஸ் போடுறீங்க இல்லை குக்கிங் போடுறீங்க அப்படின்னா என்ன ட்ரைபேட் வாங்கலாம் அப்படின்னு கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்குள்ளே எயிட் டபுள் நைனுக்கு Bralovia tripod three sixty degree கிடைக்கிது. நான் ஏற்கனவே வந்துட்டு ட்ரைபேட் வந்து ஸ்டாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுற மாடல் வாங்கியிருந்தேன். ஒரு three months three to four மந்த்ஸ்லேயே எனக்கு வந்துட்டு அது உடஞ்சிருச்சு. அதனால் இந்த மாடல் இப்போ நான் வாங்கியிருக்கேன். குக்கிங்க்கும் அப்புறம் கிராஃப்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு எயிட் டபுள் நைனுக்கு. அப்போ போட்டு வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஒர்த்தாக தான் தோணுது எனக்கு ஓப்பன் பண்ணும்போதே. டேபுக்கும் மொபைலுக்கும் தனித்தனியாக ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு இப்போது ஒரு வீ வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ஏதோ ஒரு டேபிள்லையோ நம்ம எது மேலேயோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அழகாக ஃபிக்ஸ் ஆகிடுது. அந்த ஸ்டாண்டு தனியாக கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மெத்தடு தான். அழகாக ஃபிக்ஸ் பண்ணி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மொபைலும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ளஸ் அந்த ஸ்டாண்டுமே நமக்கு ஏற்ற பொசிஷனில் வச்சுக்கலாம். மேலே கீழே அந்த மாதிரி சைடில் அப்படி சொல்லிட்டு ரொட்டேட் பண்ணலாம் அழகாக. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக ஸ்டாண்ட் வாங்கணும் அப்படின்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா பட்ஜெட்குள்ளே இந்த மாதிரி வாங்கிக்கலாம். என்னோடய ஓன் யூஸ்க்காக தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் புதுசாக ஸ்டாண்ட் வாங்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது நமக்கு. அழகாக மேலே வச்சுட்டு நம்ம பாட்டு குக் பண்ணலாம். முன்னாடி இருந்தது வந்துட்டு ஸ்லாப் மேலேயே வைக்கும்போது நான் குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நான் ஒரு நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டாண்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒர்த்தாக தான் எனக்கு தோணுது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது மெட்டீரியல்ஸ் எல்லாமே. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.